உங்கள் ரிங்டோனை சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, இன்னும் முருகர் பாடல்களை போட்டு வரலாம். வச்சிங்கன்னா நல்லா முன்னுக்கு வருவீங்க. 4 2 6 7 இந்த தேதிக்காரங்களுக்கு விநாயகர் தான் வரார். நீங்கள் சங்கடகர சதுர்த்தி தோறும் போய் விநாயகரை கும்பிடுங்க. திங்கக்கிழமை தோறும் 11 சுற்றி சுற்றி கும்பிடுங்க. ஒரு கைப்பிடி அருகம்புல் கொண்டு கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. நல்லா இருப்பீங்க. 1 1 2 ஆறுமுகம் என்ன செய்யுங்க, வெள்ளிக்கிழமை தோறும் இந்த தேதிக்காரங்களுக்கு கவிதாமணி சொந்த வீடு அமையும்னு கேட்டிருக்கேங்க. 6 2 8 9 19 19 20 21 21 8 10 19 20 21 27 2 29 9 2 11 1 1 2 1 1 2. நீங்கள் என்ன செய்யுங்க, அம்பிகைக்கு வெள்ளிக்கிழமை தோறும் 16 நெய் விளக்கு போடுங்க. ஒரு 5 கிழமை போடுங்க, உங்களுக்கு வீடுக்குள்ள வாய்ப்பு வந்துடும். அதோட செவ்வாய்க்கிழமை முருகரை போய் கும்பிடணும். செவ்வாய்க்கிழமை முருகரை நீங்கள் 3 நெய் தீபம் போட்டு கும்பிடணும். ஒரு 12 செவ்வாய்க்கிழமை நீங்கள் கும்பிடறதுக்குள்ளே உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்துடும். 10 19 20 26 6 32 8 40 41 4 1 5. ஜீவா விழாக்கு இந்த தேதிக்காரங்க வந்து பெருமாள் கோயிலை போய் சுற்றணும்.
பெருமாள் கோயிலை 5 பிரகாரம் சுற்றணும். புதன்கிழமை தோறும் கரெக்டாக போய் செய்யணும். அப்படி செய்தாருன்னா தன்னை போல் எல்லாத்துலேயும் சரியாயிருவாங்க. வீட்டு வேலை பாதியில் நிற்குது, என்ன செய்ய? நீங்கள் வந்து பைரவருக்கு புதன்கிழமை தோறும் போய் நெய் தீபம் போடுங்க. பைரவருக்கு 2 நெய் தீபம் போட்டு என் வீட்டு வேலையை முடிக்க வேண்டியது உன் பொறுப்பு, நல்லபடியாக முடியட்டும், நான் உனக்கு மாலை சாத்தி சக்கரை பொங்கல் போட்டு பூசை வைக்கேன் அன்னு வேண்டிக்கோங்க. பைரவர் நடத்தி தருவார். புதன்கிழமை தோறும் போகணும், 2 நெய் தீபம் போடணும், நடந்துடும். நீங்களே சொல்லுவீங்க, அம்மா நடந்துடுதும்மான்னு சொல்லுவீங்க. பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மிளிர் கொன்றை அணிந்தவனே. 7 7 14 15 5 20 24 24 6 30 31 3 1 4. இந்த சிம்ம ராசிக்காரங்க, இந்த தேதிக்காரங்க கும்பிட வேண்டிய தெய்வம் துர்க்கை. துர்க்கை படத்தை அவங்க வண்டி வாகனத்தில் கூட ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கலாம். துர்க்கா பற்றின பாடல்களை ரிங்டோனாக போட்டுக்கலாம். செவ்வாயும் வெள்ளியும் கண்டிப்பாக துர்க்கையை போய் கும்பிடணும். செய்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க. துர்க்கையோட உதவி தன்னை போல கிடைக்கும். பொன்னார் மேனியனே புலி.